பிடிங்க பாப்போம். ஒரு ஆளு ஒரு ஆள் பிடி.
முதல் மாட்டுக்கு தங்க கொடுத்துட்டாரு.
கொம்ப பிடிக்காத, ரெண்டு பேரும் பிடிச்சா ஆகா மாடோட உருள்றாப்ல.
இந்த ஏய் மாட்டை விடு.
விட்டுறாத விட்டுறாத. சூப்பரா தம்பி, சூப்பரா தம்பி. வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார். ஒரு தங்க காசு இந்த மாட்டுக்கு.
அடுத்தது ஏ எஸ் சேகர் மாடு வெளிச்சினத்தம்.
சைக்கிள் சைக்கிள்
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க தம்பி, விட்டுறாத தம்பி.
பா,
நீ நல்லா பிடிக்கிற தம்பி, விட்டுறாத. சூப்பரா தான்.
சைக்கிள் வாங்கி வாங்கி வாங்கி.
வீரன் வெற்றி பெற்றான். வீ புதுக்கோட்டை மாடு பாது காளி. ஏய் கொம்ப பிடிக்காம பிடிங்க, ரெண்டு பேரும் பிடிக்காம. சூப்பரா அந்த பையன் பிடிக்கிறான். அழகுடா தம்பி, அழகுடா, விட்டுறாதடா.
மாடு சூப்பர் சூப்பர்.
கடைசி போடா. அழகு தம்பி, சூப்பரா, விட்டுறாத விட்டுறாத. சூப்பர். செவன் வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் எழுபது நாட்கள் பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த.
வீரன் வெற்றி பெற்றான். ஒரு ஆள் பிடி பார்ப்போம். அழகு அழகுடா தம்பி, சூப்பரா தம்பி, விட்டுறாதா விட்டுறாரா. எழுபத்தி ரெண்டு சூப்பர். வீரன் வெற்றி. புகழூர் கையில கொடுக்கல,
அப்பா அடுத்த மாடு, இந்த மாடு உரிமை.
கொஞ்சம் கொம்ப பிடிக்காங்க தம்பி, திமிழ்ல விழுங்க. ஒரு ஆள் அங்க பாத்தியா சொல்றேன். ஆ பிடிங்க பாம்பு, கொம்ப பிடிக்காம முடியாது. சூப்பர் தம்பி, விட்டுறாத. அழகுடா தம்பி, அழகுடா அழகுடா, சூப்பரா.
மாடு மாடு பிடி விட்டது, மாடு பிடி விட்டது, மாடு பிடி ஒரு சைக்கிள் வாங்குங்க.
வீரன் வெற்றி பெற்றான். எங்க பிடிங்க ஒரு ஆளு. ஏய் கொம்ப பிடிக்கான்னு சொல்லிக்கிட்டே இருக்கல, பிடிப்பா, நல்லா பிடி.
ஏய்
அழகுடா தம்பி, வீரன் வெற்றி பெற்றான்.
மாடு பிடி பிடி விட்டது.
சூப்பர் தம்பி, super. Very good very good.
சைக்கிளா?
விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத.
சைக்கிள் ஏஆர்எஸ் வந்து சைக்கிள் சைக்கிள் நாணயம், ஒரு தங்க நாணயம்.
காலை பிடிப்பா பிடிப்பா பிடிப்பா, விட்டுறாத. சூப்பர் தம்பி, விட்டுறாத நீ. அழகுடா தம்பி, விட்டுறாத. வீரன் வீரன் சூப்பர்.
வெற்றி வீரர் வெற்றி சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வீரன் வெற்றி பெற்றான். வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார்.
சைக்கிள் பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள், ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
சூப்பர் தம்பி, super தம்பி.
Super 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 super.
இருக்கு. வீரன் வீரன் வெற்றி பெற்றான்யா. சூப்பர்யா சூப்பர்யா. ஒரு ஆளு
நாணயம்.
அக்னி டீஜம் சொல்லிட்டு
ஒரு ஆளு சூப்பர். விட்டுறாத விட்டுறாத தம்பி, விட்டுறாத. படுத்து உருண்டு படுத்து உருண்டு.
Super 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 super
சூப்பர் தம்பி, சரியான பிடிக்கலையா தம்பி. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
super super. ஏய்
நம்பர் எழு
ரே மாடு
மாடு
வருது வருது சார், பிடிங்க.
நிறைய இருக்கு.
ஒரு ஆள் பிடி தம்பி. அழகுடா தம்பி, அழகுடா தம்பி. தம்பி கொஞ்சம் தள்ளி நின்று பிடிச்சா கணக்குல வராது. காலை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
ஒரு ஒரு தங்க காசு அந்த மாட்டுக்கு, தங்க காசு,
தங்க காசு அந்த மாட்டுக்கு. ஆக ஆக அந்த பையன் பிடிச்சா.
தங்க காசு தங்க காசு கொடுங்கப்பா.
வீரர் வெற்றி பிடிச்ச ஒரு ஆள் விடு.
ரெண்டு புடிங்க.
சூப்பரா சூப்பரா. அப்படியே மெயின்டைன் பண்றா. அப்படி அழகு அழகு அழகு. ரெண்டு மூணு. வீரர் வீரர் வெற்றி பெற்றார் தம்பி. வீரர் வெற்றி பெற்றார். வேக வேகமா கட் பண்ணுங்க.
அமைச்சர் அவர்கள் சார்பாக ஒரு தங்க நாணயம்.
சூப்பர் மாடியா. தங்க நாணயம் சூப்பரா தம்பி, விட்டுறாத விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
பன்னெண்டு நம்பர் எழுபத்தி ரெண்டு.
சைக்கிள் ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாடு
ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர் தம்பி, விட்டுறாத விட்டுறாத, கணக்குக்கு பிடிச்சுக்கோ, விட்டுறாத. ரெண்டு. சூப்பர் தம்பி. ஆ வீரர் வெற்றி பெற்றார். எழுபத்தி ரெண்டு. சூப்பரா தம்பி.
பனிரெண்டு நம்பரு எழுபத்தி ரெண்டு.
ஏய் அடுத்த மாடு நம்பிசாமி மாடு.
சைக்கிள் வாங்கி சைக்கிள் டோக்கனா வாங்குங்க.
ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏமா
புரியா தம்பி, விட்டுறாத.
சைக்கிள் டோக்கனா.
சூப்பரா தம்பி, அழகுடா தம்பி, சூப்பரா, அழகுடா அழகுடா.
சூப்பர் சூப்பர் பா சூப்பர் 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 super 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 சூப்பர் வீர வெட்டி.
ஆகா அலங்காநல்லூரே எனக்கு அதிர வச்சிருக்கடா தம்பி. வீரன் வெற்றி பெற்றார்.
பனிரெண்டு நம்பரு எழுபத்தி
அனுப்புவா. ஒரு ஆள் பிடி தம்பி.
அடுத்த மாடு அடுத்த மாடு.
சூப்பர்.
ஒருத்தர் ஒருத்தர்ப்பா.
ஏய் ஒரு ஆள் பிடி, விட்டு. அழகுடா தம்பி, அழகுடா, சூப்பரா, அழகுடா. இவன் தான்டா வீரன்.
Super
அலங்காநல்லூர்ல இவன் தான் வீரன்.
எழுபத்தி ரெண்டு.
கிளம்புறாயா.
super super super
super தம்பி,
விட்டுருப்பா
super
வீரன் வெற்றி பெற்றார்.
விட்டுருப்பா விட்டுருப்பா.
வீரன் வெற்றி பெற்றார். அழகுடா தம்பி, வந்துடா தம்பி.
super. எழுபத்தி ரெண்டு வந்து சைக்கிள் வாங்கி.